சாமி.
வா மகனே வா, உட்காரு. என்ன மகனே, என்ன பிரச்சனை உனக்கு?
சாமி, என் மகன் வந்து லவ் பண்ணுறான்.
ஆ,
அந்த பொண்ணோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க சாமி.
கொண்டா பார்ப்போம். பொண்ணு பேர் பார்வதியா?
ஆமாம் சாமி.
வயசு இருபத்தி ரெண்டா?
ஆமாம் சாமி.
பொண்ணு ஜாதகத்துலலாம் ஒன்றும் குறை இல்லைப்பா. அவளுக்கு குழந்தை தான் ரெண்டு இருக்கு. அவளுக்கு குழந்தை தான் ரெண்டு இருக்கு. ஆமாப்பா, ஜாதகம் சொல்லுது.
இல்லை சாமி, இல்லை.
இல்லப்பா, இருக்கு, ரெண்டு குழந்தை இருக்கு.
இல்லை சாமி, அது வேற ஒன்று சாமி.
இல்லப்பா,
ஏன் இல்லை?
அவனுக்கு இது ரெண்டாம் தரமா?
இல்லை சாமி, முதல் தரம் தான்.
அப்ப அந்த பொண்ணுக்கு தான் ரெண்டாம் தரமா?
அது தெரியலையே சாமி. லவ் பண்ணுறோன்னு சொன்னா
இல்லைப்பா இல்லைப்பா, பொய் சொல்கிறான் சாமி.
சாமி ரெண்டு குழந்தை இருக்குங்க.
பொய் சொல்கிறாரு.
அவன் ஏமாத்துதான்ப்பா.
அந்த பிள்ளைகிட்ட விசாரிடா, போன் போட்டு ரெண்டு பிள்ளை இருக்குன்னு சொல்றாரா சாமி.
ஆ சரி
என்னடா லவ் பண்ணிட்டு இருக்க? ரெண்டு பிள்ளை தாயோட லவ் பண்ணிட்டு இருக்க?
ஏன் உனக்கு இந்த வேலை?
சரிப்பா, விசாரிங்கப்பா.
போன் போட்டு விசாரிடா.
சாமி மேலே சொல்லுங்க.
அவ பேர் பார்வதி, வயசு இருபத்தி ரெண்டு.
ஆமாம் ஆமாம் சாமி.
இதுதான்ப்பா மேல, இதுக்கு மீறி மேல ஒன்றும் இல்லப்பா.
ஆ வீட்டுக்காரர் எப்படி சாமி?
என்னப்பா கல்யாணம் முடிஞ்சதே தெரியாதுன்னா இப்ப வீட்டுக்காரன் என்ன ஒண்ணுதானே கேட்டுக்கிட்டு இருக்க? இவன் பாருப்பா எவ்வளவு பொய் சொல்லுதான் பாருப்பா.
ஆ
நீ
என்னடா மகனே, இது என்னடா சொன்ன?
இல்லைப்பா, வீட்டு ஆ வீட்டுக்காரர் வெளியூர்ல இருந்தான்ப்பா, அதான் போயிட்டேன்.
அப்படியா? அப்ப அடுத்த பொண்டாட்டியே லவ் பண்ணி தெரியுது.
இல்லைப்பா.
சாமி, இதுக்கு என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்னா, வீட்டுக்காரன் மூணு கொலை பண்ணி ஜெயிலில் வேற இருந்திருக்கான்.
மாற்றம்டா மாற்றம்.
நீங்க டைவர்ஸ் பண்ணிட்டா தான் இவனை கட்டி வைக்க முடியும். இல்லாட்டி அந்த பொண்ணை மறந்துட சொல்லுங்க. அதுதான் ஒரே வழி.
இப்பா அந்த புள்ள தான் வேணும்ப்பா, அவ்வளோ வாழ முடியாதுப்பா என்னால்.
வாடா, உனக்கு அடுத்த பொண்டாட்டி தான் வேணுமோ?
அந்த புள்ள தான் வேணும்ப்பா எனக்கு.
நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வச்சேன்டா, வாடா போடா.
அந்த புள்ள வேணும்ப்பா. அதே சாமி,
ஏ என்னப்பா அப்படியே போறீங்க? தட்சணையே கொடுத்துட்டு போங்கப்பா.
சரி,
இந்தாப்பா புக்கை கொண்டுட்டு போப்பா, இது எனக்கு வேண்டாம்ப்பா.
இந்த புக்கே வேண்டாம் சாமி.
அதே சாமி வாயில வந்து வெட்டும் போதே. இல்லை சாமி, ஒரே மர்மமாக இருக்கு சாமி.
இந்த வீடு தானா?
ஆமாம் சாமி.
சாமி சாமி என்னாச்சு?
நீ சொன்னது இருக்குப்பா.
வாங்க சாமி, எப்படியா காப்பாற்றி போடு சாமி. உங்களால் தான் முடியும் சாமி.
சாமி சாமி வாங்க. சாமி யாரு?
சாமி வந்து நித்யானோட சீனாரு கைலால கைலால கொண்டு வந்திருக்கேன். நான் பிரச்சனை தீர்க்கக்காண்டி கொண்டு வந்திருக்கேன் சாமியை.
தம்பி யாரு?
அண்ணன் தான்.
அண்ணனா?
வாங்க.
சாமி வாங்க சாமி.
என்ன பிரச்சனை உங்க வீட்டில்?
எங்கள் வீட்டில் ஒரு அம்மானிசமாக இருக்கு சாமி. நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல. பாத்திரம் மட்டும்லாம் உருளுது. யாரும் கள்ள கொண்டு இருக்காங்க.
ஏன் இருக்குப்பா, கண்டிப்பா இருக்குப்பா. அங்க ஒண்ணு பாரு, கத்திரிக்காவை பாரு.
ஆமாம் சாமி, தூக்கு சாமி. ஆமாம் சாமி, தூக்கு சாமி. பயமா இருக்கு சாமி. சாமி இப்படியே காப்பாத்துங்க சாமி.
சாமி சாமி எப்படி நீங்கள் தான் சாமி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு விடணும் சாமி.
இப்படியே காப்பாத்துங்க சாமி.
பாப்பா பக்கத்துல வாப்பா, குடிப்பா. இதை குழம்பு வச்சு சாப்பிட்ரு.
எது இந்த ஒத்த காயை வச்சு? எது இந்த ஒத்த காயை வச்சு?
ஆமாப்பா, அந்த ஒத்தக்காய வச்சு தான் வைக்கணும்.
சரி சாமி, ஒத்த காயை வச்சு வச்சிருவோம்.
ம் நீங்க நடக்கும்போது நிழல் பின்னால் வருதாப்பா?
ஆமாம் சாமி, வரு வருது சாமி.
ஆமாம் சாமி, வருது சாமி.
நைட்டு நீங்க தூங்கும்போது கண்ணு மூடுதா?
ஆமாம் சாமி.
ஆ மூணு சாமி.
நாய் கத்துதாப்பா நீங்க உறங்கிட்டு இருக்கீல?
ஆமாம் சாமி, நைட் ஃபுல்லும் கத்திக்கிட்டே இருக்கு சாமி.
ஆமாம் சாமி, நாய் கத்து சாமி. என்ன பிரச்சனை தெரியும் சாமி.
நீங்க படுத்துக்கிட்டு இருக்கீல பிறண்டு பிறண்டு படிக்கலா?
ஆமாம் சாமி.
சாமி கரெக்டாக சொல்றீங்களே சாமி எல்லாமே.
எல்லாம் அதுதான்ப்பா காரணம். இங்க இருக்கு, கண்டிப்பா ஒண்ணு இருக்குப்பா. அதுதான் உங்களை இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு.
எப்படியா காப்பாத்துங்க சாமி.
ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வீட்டை வித்துட்டு நீங்க கிளம்பிருங்க, ஊரை பார்த்து போயிருங்க.
சரி சாமி, என்ன சொல்ல கேட்குறேன் சாமி.
கிளம்புங்கப்பா, உடனே கிளம்பிருங்க.
சரி சாமி.
சரி சாமி, என்ன பேர் இருக்குன்னு சொன்னீங்க?
இந்த வீட்டில் இருக்க பொம்பளை பைப்பா.
சாமி பொம்பளை பேயா?
பொம்பளை பையன் சொன்னீங்க.
எந்திரிங்க சாமி, போங்க சாமி.
சாமி, போயிருங்க, போயிருங்க.
சாமி.
திரும்ப வந்து.